சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். எனவே தன்னுடைய பெயரை சுப்புரத்தின தாசம் என மாற்றிக்கொண்டார். அதன் சுருக்கமே சுரதா எனப்பட்டது. உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் இவர். இவரை உவமை கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் எழுதிய நூல் வந்து அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் போன்ற நூல்களை எழுதியுள்ளார். இப்பாடல், அதாவது இப்பாடலுங்கிறது நம்மளுடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல் வந்து தேன்மழை என்ற நூலிலிருந்து இயற்கை எழில் என்ற பகுதியிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இப்பாடல் கிளிக்கண்ணி எனும் பாவகையை சேர்ந்தது. கிளியின் மொழி போன்று இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படுவது கிளிக்கண்ணி ஆகும். கீழே பாருங்க, காட்டை குறிக்கும் வேறு பெயரை கொடுத்துருக்கோம். கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயைவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம் ஆகிய பல்வேறு பெயர்கள் காட்டை குறிக்கின்ற வேறு பெயர்களாகும்.